வந்தே மாதரம். மோடி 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 மோடின்னு பிஜேபிக்காரங்க ஒரே அமங்கலம் பண்ணிட்டு இருக்காங்க. எப்போ முறையெல்லாம் கேட்டால் அவர் மசிக்கு அவர் பெரிய சாதனைலாம் பண்ணிட்டார், அவ்வளோதான் சொல்லி எல்லா எப்போ ரேடியோவிலும் விளம்பரம் வந்துக்கிட்டே இருக்குது. பேப்பரை பார்த்தீங்கன்னாலும் கீழே அசிங்கமாக ஏதாவது சொல்ல போகிறேன், விளம்பரம் கொடுக்குறாங்க. என்ன தான் நீங்கள் கொடுத்து என்ன தான் தலைகீழ நின்னாலும் சோனியாவிடம் அந்த பொம்பளை வாடகை பாக்கி வச்சுருக்கா. அந்த வாடகை பாக்கியை வாங்கலைன்னா இதை விட மிகப்பெரிய கேவலம் வேறு ஒன்றும் கிடையாது. அவளும் வாடகை பாக்கியை கொடுக்க மாட்டேங்கிறா, அவள் செக்ரட்டரி ஒரு ஆள் இருக்கான், அவனும் வாடகை பாக்கி கொடுக்க மாட்டேங்கிறான். அவள் கட்சியும் வாடகை பாக்கி கொடுக்காம இருந்தது. இப்போ அந்த கட்சி வேறு எங்கேயோ மாறி போயிட்டாங்க போல இருக்குது. வாடகை பாக்கியை கொடுக்காம இது கௌரவ பிரச்சனை எடுத்துக்கணும். இதை வந்து இந்த தேசத்தின் கௌரவ பிரச்சனை எடுத்துக்கணும். நானும் கதறி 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 பார்த்துட்டேன், சந்திராசாமியை ஏன் பிடிக்கல கேளுங்க கேளுங்கன்னு சொல்லி. அதெல்லாம் ஒன்றும் அதெல்லாம் கூட விட்டுடலாம். ஆனால் வாடகை பாக்கியை கட்டாமல் இருக்கா பார்த்தீங்களா, அது அவளுடைய திமிரை தான் காட்டுது. அவளுடைய மாஃபியாவுடைய திமிரை தான் காட்டுது. அதை பார்த்துட்டு இது அந்த அம்மா நாங்கள் தொட்டால் அப்போ அனுதாபம் வந்துடும், ஆட்டுக்குட்டி வந்துடும். அனுதாபம் வராது, ஒன்றும் வராது. ஏற்கனவே மார்கரெட் ஆல்வா ராஜீவ்காந்தி டூர் ப்ரோக்ராமில் மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்கா, மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்கா, அவளை விசாரிங்க அப்படின்னு சொல்லி அமித்ஷாவுக்கு பெட்டிஷன் அனுப்பிச்சேன். உடனே அமித்ஷா அந்த பெட்டிஷனை க்ளோஸ் பண்ணிட்டார். ராஜீவ்காந்தி கொலை வழக்கு சம்மந்தமாக அமைக்கப்பட்டிருந்த பல்நோக்கு கண்காணிப்பு குழு 1998இல் அமைச்சு அது அதிகாரிகள்லாம் ஜாலியாக ஊர் உலகத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு 2022இல் மகளம் மாட்டிட்டாங்க. நடுவில் சந்திராசாமி தான் ராஜீவ் கொலைக்கு பணம் கொடுத்தார் அப்படிங்கிறதுக்கு எங்ககிட்ட பொட்டி நிறைய ஆவணம் இருக்குது அப்படின்னு சொல்லி மன்மோகன் சிங் ஆட்சி 2014 2004 டிசம்பர் மாதம் ஒரு கோர்ட்டில் சொல்லிச்சு. அதெல்லாம் பரபரப்பாக செய்தி வந்தது. ஆனால் சந்திராசாமியை பிடிக்கல, அப்படியே விட்டுட்டாங்க. ரெண்டாவது ஒளிஞ்சு போகுது, அதெல்லாம் கூட கேட்க வேணாம். ஆனால் நீங்கள் வாடகை பாக்கியம் வாங்கலைன்னா இந்த தேசம் இன்னும் இத்தாலிக்கிட்ட அடிமையாக இருக்குன்னு தான் அர்த்தம். அதனால் மோடி, நீங்கள் 1000 தான் ராமர் கோயில் கட்டினா, அதை கட்டினேன், இதை கட்டினேன், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. உங்களை பார்த்து யாருக்குமே பயம் இல்லை. இந்த ஈழத்தமிழர் மாநாடு போட போகிறாங்களாம் தமிழ்நாட்டில், தெரியுமா உங்களுக்கு? பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் 3ஆம் தேதி சென்னையில் போட போகிறாங்க. ஈழம் வந்து அமைச்சர் தீர்வோம் அதுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மாநாடு போட போகிறாங்களாம் ஒரு மண்டபத்தில். அதெல்லாம் உங்கள் உளவு பிரிவு உங்களுக்கு சொல்லுதா என்னன்னு தெரியல. அந்த பிரிவினைவாதம் இன்னும் இந்த தமிழ்நாட்டில் வேரோடி ஊந்திக்கிட்டு தான் இருக்குது. அதனால் அதுக்கெல்லாம் ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கணுன்னா சோனியா கிட்ட வாடகை வாங்கி கொடுங்க. வாடகை கட்ட முடியாதுன்னா அதுக்கு வெளியே போடுங்க. நீங்கள் மார்கரெட்டால் விசாரிக்க மாட்டேன்னு அந்த அம்மா அரசியலேருந்து ஓய்வு பெற்று 2016இல் ஓய்வு பெற்றுடுச்சு. 4 மாநில கவர்னராக இருந்து அமைச்சராக இருந்து எல்லாம் அனுபவிச்சுட்டு ஓய்வு பெற்றுடுச்சு. கரேஜ் அண்ட் கமிட்மெண்ட்னு ஒரு புத்தகம் எழுதி அதில் தான் மாட்டிக்கிச்சு. அதை தான் விசாரிக்க சொல்லியிருந்தேன்னா ஓய்வு பெற்றவளை கூப்பிட்டு சோனியா என்ன பண்ணுறான்னா, ஏய் வாடி அவனுங்க கிடக்கிறானுங்க பிள்ளைக்கா பயலுங்க அப்படின்னு சொல்லி, அவளுக்கு கிடக்கிறானுங்க பிள்ளைக்கா பயலுங்க, என் கட்சி வேட்பாளர் துணை ஜனாதிபதி வேட்பாளர் மார்கரெட் ஆல்வா தான் அப்படின்னு நிற்க வச்சா பார்த்தீங்களா, அதுதான் அந்த இத்தாலி திமிர். அந்த திமிரை அடக்கலைன்னா மிஸ்டர் மோடி, நீங்கள் 1000 ராமர் கோயில் கட்டினாலும் தேசத்துக்கு மரியாதை வராது. அவளை திமிர் அடக்கணும். ஒரு இத்தாலிக்காரி திமிர் அடக்க முடியலன்னா வேஸ்ட், நீங்களாம் டோட்டல் வேஸ்ட். சரிதானா? ஜெய்ஹிந்த்.